Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா கிராம ஊராட்சி செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு பார்த்தீங்கன்னா 1483 வேகன்சி, அதாவது காலி பணியிடங்கள் அறிவிச்சிருந்தாங்க. மொத்தம் 37 மாவட்டங்களை சேர்ந்தவங்க இதுக்காக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்காக அப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து நவம்பர்லேயே முடிஞ்சது. ஸோ இதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செலெக்ஷன் லிஸ்ட்டெல்லாம் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுவாங்க மத்தியில் கேள்வி எழுந்த வண்ணமாகவே இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று வெளியாக இருக்குது. அதை தான் இதை பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 1483 அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான காலி பணியிடங்கள் வேகன்சிஸ் எல்லாமே அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கான வெப்சைட்லையும் பார்த்தீங்கன்னா tnrd.gov.in அப்படிங்கிற அந்த இணையதளம் மூலமாக அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு விண்ணப்பங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த 14 நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்க்கறதுக்காக ஒதுக்குனாங்க. ஸோ அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை வந்து பட்டியலிடுறதுக்காக பார்த்தீங்கன்னா கடந்த 7 நாட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து நாளை வரைக்கும், அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நேர்காணல் பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தேர்வு முடிவுகள் வந்து அதுக்கடுத்த 2 நாட்களில் வெளியிடப்படும். பணி நியமன ஆணைகள் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 17ஆம் தேதி வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்து இதுதான் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்குள்ளே இந்த ப்ராசஸ் நாங்கள் பஞ்சாயத்து செக்ரட்டரி ப்ராசஸும் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இதில் என்ன அப்படின்னா இப்போது எஸ்ஐஆர் பணிகளுக்காக பார்த்தீங்கன்னா முழு அரசு ஊழியர்களும் பார்த்தீங்கன்னா இந்த பணியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ டேட் தள்ளி போகுமா அப்படிங்கிற மத்தியில் நம்ம கேட்ட வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிராம உதவியாளர் மற்றும் கிராம ஊராட்சி செயலாளர் நிறைய கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. ஸோ கிராம உதவியாளருக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியரில் உங்களுக்கு லெட்டர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராம ஊராட்சி செயலாளருக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம், இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த 1 வீக்குள்ளே, அதாவது வரக்கூடிய சனிக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான டேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் 1 வீக் 1 வீக் எல்லாமே தள்ளி போகும் அப்படிங்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னா எஸ்ஐஆர் பணிகள். ஸோ இந்த எஸ்ஐஆர் பணிகளும் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு 1 வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் நீங்கள் வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செஞ்சு கொடுக்கல அப்படின்னா 11ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி 4ஆம் தேதி வரைக்கும் இருந்தாங்க. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த ஃபார்மை திருப்பி கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பர்சன்டேஜ் விகிதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, 75 to 80 தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலையும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தள்ளி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா அந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை தான் வந்து இதையும் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே பேரலாக பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம், ஏன்னா அதில் அந்த ஒர்க்கை கம்பல்சரி முடிச்சாகணும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக. ஆனால் இதையும் பார்க்கணும். இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக விட்டுருந்தாங்க. பட் இன்பிட்வீனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் இதையும் வந்து தாமதிக்க முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக ஸோ இதையும் வந்து ஒரு 1 வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதிக்கு மேலேருந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. மேக்ஸிமம் இந்த 1 வீக்குள்ளே உங்களுக்கான ஹால் டிக்கெட், அதாவது இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா இதில் போட்ட டேட் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த எஸ்ஐஆருக்காக இதை வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ 3ஆம் தேதிக்குள்ளே தகுதி வாய்ந்தவங்களோட விண்ணப்ப பட்டியல் வந்து வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருங்க, ஆன்லைன் மூலமாகவும் செக் பண்ணுங்கள். அதே மாதிரி இது ஆஃப்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஹால் டிக்கெட்டும் வராது, நீங்கள் குழப்பிக்காதீங்க. ஆன்லைன் மூலமாக வரது பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளர் இந்த போஸ்ட்டுக்காக வரும். கிராம உதவியாளருக்காக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்காக உங்களுக்கு போஸ்ட் பை கொரியரில் வரும். ஓகேங்களா? கன்ஃபியூஸ் பண்ணிக்காதுங்க அதுக்கு இதுக்கும். ஸோ நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ உங்களுக்கு கிராம ஊராட்சி செயலாளர் இதுக்கான ஏதாவது டேட்டு, அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது தனியாக உங்களுக்கு பர்சனலாக மெசேஜ் வருது அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது போக நம்ம அப்பப்போ வெப்சைட் செக் பண்ணிட்டு தான் இருக்கோம், உங்களுக்கும் நான் செக் பண்ணி காட்டிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா official website rural development and Panchayat Raj tnrd.tn.gov.in அப்படின்னு சொல்லிட்டு நான் இது ரெஃபரன்ஸ் கோடு கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊராட்சி செயலாளருக்கான காலிப்பணியிடங்கள் அறிவிப்பு, மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர் காலிப்பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது எப்படின்னு தான் இருக்குது. ஸோ இதில் ஓகே கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள். ஸோ ஊராட்சி செயலாளர், அதாவது நீங்கள் அப்ளை பண்ண இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஹால் டிக்கெட் எப்படி வரும் அப்படின்னு நான் அதையும் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். காலி பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு அப்படின்னு சொல்லி கீழே வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஈப்பு ஓட்டுநர், பதிவரை எழுத்தாளர், ரெக்கார்டு கிளர்க்கு, அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான வந்த ஒரு நேர்முக தேர்வுக்கான கடிதம் தான் இது. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ப்ளூ கலரில் காலி பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு அப்படின்னு சொல்லி வரும். இதுலேயே உங்கள் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படின்னு இருக்கும். ஸோ இது நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். மேலே வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், ரெக்கார்டு கிளர்க்குக்காக. ஸோ உங்களுக்கு வந்ததுன்னா உங்கள் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்யணும் மேலே வரும். ஓகேங்களா? ஸோ அதை ஓகே கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள், இதில் வந்து உங்கள் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படின்னு இருக்குது. டவுன்லோட் your hall டிக்கெட்னு இருக்கும். ஸோ இதில் உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, இங்கே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து ஷோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் ஷோ ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நீங்களும், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான ஹால் டிக்கெட் வந்ததுன்னா நீங்கள் அதுவும் வந்து உங்களோட mobile number, date of birth வச்சு தான் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். ஓகேங்களா? இது வரைக்கும் வரல, அதாவது இந்த நிமிஷத்து வரைக்கும் இன்னும் ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணல இன்டர்வியூக்காக. ஸோ எல்லாமே அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பேரலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸும், அதாவது இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்லப்புக்கும் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை அவங்க ஆன்லைன் மூலமாக, அதாவது பிஎல்ஓ மக்கள்கிட்டருந்து வாங்கி அதை அப்லோட் பண்ணி அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அப்லோட் பண்ணதை வெரிஃபிகேஷன் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேக்ஸிமம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ரெண்டு தரப்புலையும் ஏற்றுக்கணும். ஸோ லேட் ஆகணும்னு சொல்கிறாங்க, பட் இருந்தாலும் வரும், அதாவது இன்னைக்குள்ளே நாளைக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இதுக்கான இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதிக்கு மேலே தான் நடக்கும் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்க மக்களே.